அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறது தாமரை விதை மாலை. தாமரை விதை மாலையோட நன்மைகள், அதோட பயன்கள், அதை வைத்து நம்ம எப்படி செல்வம் கொளிக்கிறது அப்படிங்கிறத பத்தி இந்த பகுதியில் நம்ம பார்க்க போறோம். லக்ஷ்மி தேவி தாமரையில் வசிப்பதால வீட்டுல தாமரை விதைகளை செய்யப்பட்ட மாலையை வைத்திருப்பது நம்ம லக்ஷ்மி தேவியை நம்ம வீட்டுக்கு வரவழைக்க செய்யும் ஒரு வழிமுறையா இருக்கும். அதே போல பணத்தை வசீகரிக்கிற தன்மை கொண்டது இந்த தாமரை விதை மாலை. திடீர் பணவரவு, பணத்தை வசீகரிக்கிறதுக்காக நம்ம வியாழக்கிழமை எதிர்பாராத ஒரு பணவரவு இல்ல சிறு தொகை ஏதாவது நமக்கு வந்துச்சுன்னா அந்த தொகை சின்னதா இருந்தாலும் சரி, இல்லாட்டி பெரிய தொகையா இருந்தாலும் சரி, அதுல ஒரு சின்ன பகுதியை தனியா எடுத்துட்டு ஒரு வெள்ளை நிற கவர்ல அந்த அமௌண்ட்டை போட்டுட்டு அதை கிழக்கு நோக்கி வச்சுட்டு நம்ம ஏதாவது ஒரு ஆசனத்துல அமர்ந்து கொண்டு அந்த கவர்ல நம்மளுடைய இடது கையை வச்சுக்கிட்டு வலது கையில இந்த தாமரை மணி மாலை, அது வந்து நூத்தி எட்டு இருக்கிற மாதிரி பார்த்து வாங்கிக்கோங்க. வச்சுட்டு காயத்ரி மந்திரம் நம்ம சொல்லிட்டு வரணும். அந்த காயத்ரி மந்திரமும் நம்ம நூத்தி எட்டு முறை சொல்ற மாதிரி இருக்கும் நமக்கு. அந்த மாதிரி நம்ம நூத்தி எட்டு முறை சொல்லிட்டு வந்துட்டு இருந்தோம்னா நமக்கு நல்ல பணவரவு வர ஆரம்பிக்கும். மாசத்துக்கு ஒரு தடவை வந்த அந்த சின்ன சின்ன அமௌண்ட் எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து அதை கொண்டு போய் ஏதாவது யாருக்காவது நீங்க அன்னதானம் பண்ணலாம், இல்ல கோவில்ல உங்களுக்கு விருப்பமான கோவில்ல அந்த அமௌண்ட்டை நீங்க காணிக்காவும் கொடுக்கலாம். இந்த மாதிரி நீங்க பண்ண ஆரம்பிச்சீங்கன்னா நம்மளை தேடி பண வரவுகள் அதிகரிக்க ஆரம்பிக்கும். இது வந்து தொடர்ந்து நம்ம கிட்ட வந்துட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். இதை நீங்க சரியா பயன்படுத்தணும்னா உங்களுடைய அந்த வியாழக்கிழமை வர அமௌண்ட்ல மட்டும் ஒரு பத்து பர்சன்டேஜ் அமௌண்ட்டை எடுத்து வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. இப்படி பண்ணிட்டே இருக்கனால உங்களுக்கு பண வரவு அதிகரிச்சுட்டே இருக்கும். அடுத்தது, சிவனடியார்கள் இந்த தாமரை விதை மாலையை அதிகமா அணிஞ்சிருக்கிறது நீங்க பார்த்திருப்பீங்க. இதோட காரணம் ஏன்னு கேட்டீங்கன்னா, தாமரை விதை மாலை நம்ம கழுத்துல போடும்போது நம்மளுடைய மனசு அலைப்பாய்ஞ்சிருக்கக்கூடிய மனசை ஒருநிலைப்படுத்துறதுக்காகவும் இந்த தாமரை விதை மாலையை நம்ம பயன்படுத்தலாம். அடுத்தது, உயர் ரத்த அழுத்தம் உள்ளவங்க இந்த தாமரை விதை மாலையை அணிய ஆரம்பிச்சாங்கன்னா அந்த அழுத்தம் அவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் மந்திரம் நம்ம ஜெபிக்கும் போது அந்த மந்திரத்தோட எண்ணிக்கையை நம்ம சரியா பாத்துக்கிறதுக்கும் இந்த தாமரை விதை மாலை நூத்தி எட்டு உள்ளதை நீங்க கையில வச்சுட்டீங்கன்னா அந்த கவுண்டிங் உங்களுக்கு நல்லா இருக்கும். அதே போல சிவனுக்கு உகந்த மாலை இந்த தாமரை விதை மாலை அப்படிங்கறனால இந்த மாலையை நம்ம பூஜை அறையில வச்சு பூஜை பண்ணிட்டு வந்துட்டு இருக்கலாம். நம்ம இந்த மாலையை பூஜை அறையில வச்சுட்டு பூஜை பண்ணிட்டு அதை நம்ம சுத்தபத்தமா இருந்து நம்ம கழுத்துல அணிவரனால நம்ம உடம்புல உள்ள எல்லா விதமான ரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் குணமாகி நம்மளோட உடம்புல உள்ள தேவையற்ற உஷ்ணங்கள், அதாவது நம்ம உடம்புக்குன்னு தேவையான அளவு இருக்கிறத தவிர எக்ஸ்ட்ரா இருக்கக்கூடிய வெப்பத்தை எல்லாமே தணிக்க ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாம நமக்கு சிவனோடையும் மகாலட்சுமியோடையும் பரிபூர்ண அருள் கிடைக்க ஆரம்பிக்கும். அந்த வியாழக்கிழமை பூஜை மட்டும் தொடர்ந்து பண்ணிட்டு வந்துட்டு இருங்க. மிக்க நன்றி.